உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி ஒரே மாசத்தில் நடக்குது, ஜூலை மாதத்தில். அப்ப அந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்கிறோம். அப்ப அந்த நான்கு கிரகங்கள் பெயர்ச்சினா, ஃபர்ஸ்ட் வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. அடுத்ததாகப்பட்டது பார்த்தீங்கன்னா ஜூலை ஏழாம் தேதி மிதுனத்திலிருந்து சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அதுக்கு அடுத்ததாகப்பட்டது சூரிய பகவான் பதினாறாம் தேதி ஜூலை பதினாறாம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. புதன் பகவான் ஆகப்பட்டது கடகத்திலே இருக்கிறாரு. அவர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு போறாரு. இது வந்து இந்த மாத கிரகங்களுடைய பெயர்ச்சி நிலவரங்கள். அப்ப வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப simma rasi, சிம்ம ராசியை ஆளக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது பதினாறாம் தேதி வரைக்கும் பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல தன்னுடைய தனாதிபதி வீட்டுல கண்டிப்பா இருக்கிறாரு. அப்ப அந்த பதினாறு நாட்களுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லதை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் அந்த சூரிய பகவான் இருந்தார். அப்ப அந்த சூரிய பகவான் பதினொன்னாம் இடத்துல இருப்பது சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகம்தான். அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு அந்த சூரிய பகவான் வந்துட்டாரு. அப்ப அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு தன்னுடைய ராசிநாதன் வரும்போது விரயம் தானே. அப்போ அந்த மாதிரி விரயத்தை அந்த சூரிய பகவான் செய்வார் அப்படின்னா கண்டிப்பாக செய்ய மாட்டாரு. காரணம் என்னன்னா, உங்களுடைய தனாதிபதி புதன் பகவானோடு இணையறாரு. அந்த புதன் பகவானோடு இணைந்து புதாதித்ய யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தர்றாரு. எப்படின்னா அதுல ஒரு மூணு நாள் இருக்குது. அப்ப அந்த மூன்று நாட்களும் சூரியன் புதனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தையும் கொடுக்கிறாரு. அப்ப இதனால சிம்ம ராசிக்காரங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்வாதாரத்துல நீங்கள் ஒரு படி மேல வருவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. எப்பவுமே தன்னுடைய ராசி நாதன் லக்ன நாதன் பலமாக இருக்கணும். பலமாக இருந்தால் மட்டும்தான் மற்ற கிரகங்களுடைய ஆதிபத்தியம் நம்மளுக்கு வந்து பார்க்க போனா ஒர்க் அவுட் ஆகும். அப்போ வந்து சூரிய பகவான் நல்லா இருக்கிறாரு.
அந்த சூரிய பகவானோடு சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான், உங்க ராசிக்கும் மூன்றாம் இடத்த அதிபதியும் சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல புதனோடும் சூரியனோடும் இணைகிறார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த பதினொன்னாம் இடத்த அதிபதியும் உங்களுக்கு நல்லா இருக்கிறாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த பதினொன்னாம் இடத்து அதிபதி ஆஹ் பத்தாம் இடத்து அதிபதி. அப்ப அந்த பத்தாம் இடத்து அதிபதி தான் அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இணைகிறாரு. புதனோடும் சூரியனோடும் சுக்கிரன் இணைவதனால கண்டிப்பாக அந்த பத்தாம் இடம் வலுப்பெறுகிறது. அப்ப அந்த பத்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இணைந்து ஏதாவது விரை செலவுகளை கொடுத்துருவாரான்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாரு. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு வந்து மேலும் ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்குண்டான காலகட்டம் தான் இப்போ. காரணமாகப்பட்டது புதன் சூரியனோடு சுக்கிரன் இணைவதால் அந்த ராஜயோகத்தை பெறுகிறார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு இப்ப இந்த கிரகங்களாகப்பட்டது வலுவாக இருப்பதால் நீங்கள் தொழில் செய்யலாம். ஒரு தொழில்ல நீங்க முட்டுவலி போட நினைச்சா தாராளமாக முட்டுவலி போடலாம். இது போக உங்களுக்கு அந்த தொழில் வளர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இது போக அரசியல் செல்வாக்கும் உங்களை தேடி வரும். அப்போ உங்களை சுற்றியுள்ள பெரிய மனிதர்கள் உங்களுடைய அந்த திறமைகள், அந்த முன்னேற்ற பாதையில உங்களுக்கு வருவதற்குண்டான எல்லா திறமைகள் இருக்குதுங்கிறத அவங்க தெரியாமல் புரியாமல் விட்டு வச்சிருப்பாங்க. இந்த பீரியட்ல அவங்க உங்களை தேடி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பதவி கொடுப்பார்கள். கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரமோஷன் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இது போக அந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாருன்னா செவ்வாய் கூட இணைந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பத்தாம் இடத்துல குரு கூட இணைந்து குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு தரவிருக்கிறார். அப்ப அந்த குருமங்கள யோகம்னாவே நம்மளுக்கு வந்து நல்ல நேர காலங்கள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்ப அந்த நல்ல நேர காலத்தை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுவதுதான் அந்த குருமங்கள யோகம். அப்ப இந்த குருமங்கள யோகத்தின் காரணமாக சிம்ம ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியட்ல இருக்குது.
அப்ப அந்த சிம்ம ராசியில பிறந்த பெண்கள் இப்ப வேலைக்கு போயிட்டு வீட்டையும் பார்த்துட்டு வேலையிலேயே ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை செய்யக்கூடிய இடத்துல டார்ச்சர், குழப்பங்கள், இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில அவங்க வேலை செஞ்சு குடும்பத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அவங்களுக்கும் மன கஷ்டங்கள், மனவேதனைகள் இருக்குது. அந்த மனவேதனைகள் இப்ப தீரக்கூடிய டைம் வந்தாச்சு. காரணம், குரு மங்கள யோகத்தினால சிம்ம ராசியில பிறந்த அந்த பெண்களுக்கு இப்போ வந்து ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கக்கூடிய டைம்ங்கிறது வந்தாச்சு. அது போக சிம்ம ராசியில பிறந்த அந்த ஜென்ஸ் ஆகப்பட்டது அவங்க வந்து பார்க்க போனா பொது சேவை, பொது நலம், ஊருக்கு உழைக்கிற அப்படின்னு வந்து பார்க்க போனா அவங்க வீட்டையே மறந்து அப்ப அந்த வீட்டுக்கு தேவையானதை செய்யாமல் ஒரு பொறுப்பாக இல்லாமல் இதுல இன்னைக்கு ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே இந்த குருமங்கள யோகத்தின் காரணமாக கண்டிப்பாக ஒரு பொறுப்புக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இப்ப வந்திருக்குது. அதன் மூலியமாக கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும், அந்த கல்வியில முன்னேற்ற பாதையில வருவாங்களா அப்படின்னா இந்த பீரியட்ல அவங்களுக்கு அந்த புதன் ரெண்டாம் இடத்து அதிபதி அவங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் படிப்புல கண்டிப்பாக நல்ல பேர் எடுப்பாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய மறதி குறையும். அப்போ வந்து இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ரிசல்ட் வந்திருக்கும். அப்ப அந்த ரிசல்ட் மூலியமாக நம்ம ஒரு நல்ல காலேஜுக்கு சேரணும் அப்படின்னு நம்ம மனசுல ஏற்கனவே நினைச்சு வச்சிருப்போம். அப்ப நினைத்து வச்சிருந்தது நாம நினைச்ச மாதிரியாக இப்போ அவங்களுக்கு நடக்கும். இது போக அவங்களுக்கு டீச்சர்ஸுடைய சப்போர்ட்டோ அவங்களுக்கு குருமார்களுடைய சப்போர்ட்டை கிடைச்சு அதன் மூலியமாக நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. அப்போ இந்தியாலையும் அவங்க காலேஜில் சேரலாம், வெளிநாட்டிலையும் சேரலாம். சேருவதனால கண்டிப்பாக அவங்களுக்கு லாபம், சக்சஸ் தான் இருக்குதோ இல்லையோ, எந்த ரூபத்திலையும் குறையில்லை. அவங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிச்சுக்கிறாங்க. இது ஓகேவா வந்துட்டு இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா அந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது இந்த காலகட்டத்துல குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களை வந்து அதுல ஒரு சிலர் ஆகப்பட்டது குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் சங்கடம் பட்டுட்டு அந்த சங்கடத்திலையுமே ஒரு நல்ல மனநிலை திருப்தி அடையாமல் நான் இறந்து போயிடுறேன், நான் செத்து போயிடுறேன், நான் தூக்கு போட்டுக்கிறேன், நான் விஷம் குடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற சூழ்நிலைக்கும் ஒரு சிலர் போயிட்டாங்க. அது எல்லாமே தடை பண்ணி அந்த தடையிலிருந்து விலகி நல்ல நிலைமைக்கு வந்து நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான காலகட்டம் வந்தாச்சு. தைரியமாக இருங்க சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு நல்ல நேரங்கள் வந்தாச்சு, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
அப்ப இந்த சமயத்துல நீங்க வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே நம்பி ஒரு காரியம் செய்யாதீங்க, யாருக்கும் முன்ஜாமீன் போடாதீங்க, யாருடைய பிரச்சனையும் எடுத்து உங்க தோல்ல போட்டுக்காதீங்க. ஏன்னா நீங்க பொது சேவை செய்வதில் வல்லவர்கள். அதனால இந்த பீரியட்ல அதை எல்லாத்தையுமே அடக்கி வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாக இருங்க. அப்ப இந்த பீரியட்ல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. இது எல்லா பதிவுலையும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். காரணமாகப்பட்டது, நீங்க உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்யறீங்கன்னா அதுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகம் தான் துணை புரியும். அப்ப அந்த ஜென்ம ஜாதகம் சாதகமா பாதகமா இது தெரிஞ்சுக்கோங்க. அப்படி நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.